Tiruppur மாநகராட்சியின் மாண்புமிகு மேயர் அவர்கள் என் தினேஷ்குமார் அவர்கள் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கிறார். NoyyalAndrumIndrum ஆவணப்பட வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் வணக்கத்திற்குரிய நமது திருப்பூர் மாநகராட்சியின் மேயர் என் தினேஷ்குமார் அவர்களை பலத்த கைத்தட்டலோடு ஒருமுறை வருக வருக என வரவேற்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பது வருட லயோலா கல்லூரி வரலாற்றில் மாணவர் சங்க தேர்தலில் முதல் முறையாக போட்டியின்றி மாணவர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மேலும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மெல்போர்னில் உள்ள Master of International Business in Monash University Monash யூனிவர்சிட்டியில் முதலிடம் மற்றும் தங்கப் பதக்கத்தை வென்றவர். மூன்று முறை தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தால் மக்களிடத்தில் நன்கு அறிமுகமானவர். மேலும் இவரது சமூக பணி குறிப்பிடத்தக்க வகையில் உள்ளது. திருப்பூர் மக்களின் அன்பிற்கு சொந்தக்காரரான நமது மதிப்பிற்குரிய என் தினேஷ்குமார் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் ஸ்டோரி பேட்டை புரொடக்ஷன்ஸ் பெருமகிழ்ச்சி அடைகிறது.
அனைவருக்கும் வணக்கம். மதிய நேரம், சாப்பிட்டீங்களா இல்லையா தெரியல, ஒரு பசி மயக்கத்தில் இருக்கிறவங்க அதிக நேரம் பேசி ஒரு நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அற்புதமான ஒரு படைப்பு, ஸ்டோரி பேட்டை புரொடக்ஷன்ஸ் சார்பில் நல்ல ஒரு முயற்சி, Noyyal Andrum Indrum என்று சொல்லக்கூடிய வகையில் திருப்பூர் மக்களுடைய ஒட்டுமொத்த திருப்பூர் மக்களுடைய கனவாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய மக்கள் மத்தியில் வந்து ஒரு விழிப்புணர்வு, நொய்யல் வந்து நம்ம ஊரும் வந்து மாறாத அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தொடர்ந்து நாங்கள் வந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது வந்து தெரிய முடிந்தது. அதில் மரியாதைக்குரிய இளைஞர் அருமை சகோதரர் புகழ் அவர்களுடைய படைப்பு போற்றுதற்குரியது. அதனால பார்த்தேங்க, பார்த்தப்போ மீண்டும் ஒரு பெரிய தாக்கம், ஆஹ் அவருடைய தொலைநோக்கு பார்வையில மக்களுடைய கருத்துக்களை அதில் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய விதங்கள், அதை இந்த நேரத்தில் அவரை பாராட்ட நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த குறும்படம் மூலமாக இன்னும் அதிகப்படியான மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வை பெறுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களிடத்தில் அதிகமாக இருக்கின்றது. தொடர்ந்து அண்ணா வந்திருப்பார் நினைக்கிறேன், நொய்யல் அகில் பத்திரசாமி வந்திருப்பாரு. அவர்கள் போன்ற நல்லெண்ணம் கொண்டவருடைய முயற்சி வந்து தொடர்ந்து திருப்பூர் வந்து இந்த நொய்யலை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகள் வந்து பல ஆண்டுகளாக அந்த முயற்சிகள் வெற்றி பெற முடியவில்லை. அதனால் இந்த படம் வந்து காலத்துக்கேற்ற ஒரு படைப்பு என்று எண்ணுகின்றேன். காலத்துக்கேற்ற படைப்பு. தொடர்ந்து இது போன்ற ஆவணப்படங்கள் மூலமாக நீங்கள் துறையில் வெற்றி பெற உடைய நல்ல நேரத்தில் மனதார வாழ்த்துகிறேன். இது எங்களுடைய கனவு கூட. நீங்கள் நொய்யல் வந்து நொய்யலை மீட்டெடுப்போம் அப்படிங்கிறது எங்களுடைய கனவு. அந்த நொய்யல் நதிக்கரையில நாங்கள் பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக ஒரு பொங்கல் விழா நிகழ்ச்சி நடத்துகின்ற பொழுதெல்லாம் அதை அப்படி தற்காலிகமாக அதை வந்து கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தி ஒரு வண்ண ஓவியங்கள்லாம் அதை வரைந்து ஒரு வண்ண விளக்குகளால் வந்து அலங்கரித்து அதை வந்து நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உங்க வருகிற காலகட்டங்களில் அந்த நொய்யலை மீட்டெடுப்பதற்கான முயற்சி நூறு சதவீதம் மாநகராட்சி நிர்வாகம் முழு எண்ணத்தோடு நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். குறிப்பா இப்போது கடத்தாய்வாடி காவேரி என்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக ஒரு மத்திய அரசிடம் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இன்னும் நம்முடைய மாநில அரசிடம் ஏற்கனவே வந்து நமக்கு ஆர்எம்பியில வந்து பெரிய தொகை ஒதுக்கியிருக்காங்க. அடுத்த வருடத்திற்குள்ள வந்து ஒரு அழகிய ஒரு பூங்காவை வந்து திருப்பூர் நொய்யலுடைய வட பகுதியில் மயானம் கீழவரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒன்றரை லட்சம் சதுரடியில ஒரு மூன்று ஏக்கர் பரப்புல வந்து ஒரு அற்புதமான ஒரு பூங்காவை உருவாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அதுக்கெல்லாம் உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு சேர்ந்து நீங்களும் பணியாற்ற வேண்டும். அருமையான ஒரு படைப்பு. நான் சொல்வதை போல அவருடைய கனவு நனவாகட்டும், அதற்கு அவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருப்போம். திருப்பூர் மக்களும் விழிப்போ விழிப்புணர்வோடு இருந்து இந்த குறும்படம் வந்து அதிக மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பை வந்து நம்முடைய சோசியல் மீடியா சகோதரி போன்றவர்கள் நல்லா நீங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க ஃபங்க்ஷன்ல பேசுங்க. ஆமா, டேக் டு the public, பப்ளிக்குடைய விழிப்புணர்வோடு திருப்பூர் வந்து ஒரு புதிய பொலிவு பெற்று ஒரு அற்புதமான ஒரு நம்ம நம்ம நகரம் நம்ம பெருமை என்று சொல்லக்கூடிய வகை, நம்முடைய நகரத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் நொய்யல் மாற வேண்டும் என்று தெரிவித்து நல்ல முயற்சியை மேற்கொண்டிருக்கக்கூடிய புகழுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.